போன போன இடமே நெட்டவள்ளி குரங்கு. போய் எங்கேயாவது கதவோட உக்காந்துட்டுப்பா. வரட்டு இன்னைக்கு அவளை.
வந்துட்டேன். இப்போ என்னத்துக்கு முறைக்கிறீங்க? நான் தான் வந்துட்டு இல்லை.
ஏ சின்ன பொண்ணு, வயசான காலத்துல காலையிலே எனக்கு உடம்பு சரியில்லை தானே, ஏதாவது சாப்பிட கொடுக்கலான்னு ஒரு எண்ணம் இருக்குதா?
சாரி சாரி அத்தை, இதான் கொண்டு வரேன்.
இது கேட்டாதான் எடுத்துட்டு வந்து சாப்பாடுன்றதே கொடுக்குவா. இல்லைன்னா வச்சுக்க அமைதியாக அவ பாட்டுக்கு இருந்துக்குவா.
இந்தாங்க அத்தை சாப்பாடு.
என்ன இது?
ஏங்க அத்தை, கண்ணுக்குன்னு தெரியலையே என்ன? களி சட்னி, பக்கத்தில் கரைச்சி குடிக்கிறதுக்கு உப்பு.
என்ன விளையாடுறியா? நான்லாம் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஏத்த, எதனா அம்னீஷியா பேஷண்ட்டே என்ன? டாக்டர் உங்க முன்னாடி தானே சொன்னாங்க, சிக்கனு மட்டனு பிரியாணி அதுக்கப்புறம் நண்டு வறுவல் அதெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க தானே?
ஏடி, டாக்டர் அவன் பாட்டுக்கு வந்து காசு வாங்குறதுக்கோசரம் அத்தனையும் சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கோசரம் என்னால் இதெல்லாம் சாப்பிட முடியாது. போய் இது எடுத்துன்னு போய் வச்சுட்டு எனக்கு பிரியாணி, சிக்கனு, அதுக்கப்புறம் மீன் குழம்பு அதெல்லாம் ஊற்றி எடுத்துட்டா போய்.
இல்ல அத்தை, நீங்கள் இதுதான் சாப்பிட்டாகணும். சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா வச்சிருங்க. ஆனால் எக்காரணத்துக்கு ஒன்றும் சிக்கன் மட்டன் மீன் வறுவல் பிரியாணி அதெல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வந்து தரமாட்டேன்.
இருடி இரு, என் மகன் வரட்டும்.
ஆ வரட்டும்.
அடடடா, ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும்?
அடியாத்தி, என்னடா இது கெழுவி நடிக்க ஆரம்பிச்சிட்டாலே.
அம்மா ஏம்மா, என்னம்மா ஆச்சு?
ஜோசப், எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தா உன் பொண்டாட்டி என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்துனுக்குற பாருடா.
நீ அழாதம்மா, நான் என்னன்ட்டு கேட்குறேன், அழாதம்மா.
என்னம்மா நடிக்கிறா கிழவி. உடனே இவனுக்கு பாரு, உடனே மூக்கு வேத்துறோம் அவனுக்கு.
சின்ன பொண்ணு, எதுக்கு அம்மா அழுகுறாங்க? என்ன சாப்பாடு கொடுத்த நீனு?
நம்ம நடிப்பை பாரு. இதோ வரேன். ஏங்க, காலையில் தானங்க டாக்டர் வந்து உங்கள் அம்மாவுக்கு களி கூழு சப்பாத்தி அந்த மாதிரி தானங்க கொடுக்க சொன்னாங்க. அதுக்கு தாங்க இன்னைக்கு விருந்துக்கு வந்ததவே உங்கள் அம்மா சிக்கனு மட்டனு பிரியாணி எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டு அடம் பிடிக்கிறாங்க. நான் வந்து களியும் சட்னியும் கொஞ்சமாக உப்பு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அது அத்தை சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஏ சின்ன பொண்ணு, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்குதா?
ஏங்க, நான் அப்படி என்னங்க தப்பு செஞ்சேன்?
அம்மா, டாக்டர் என்ன சொன்னாங்க? காரமே கொடுக்க கூடாதுன்னு தானே சொன்னாங்க. நீ எதுக்கு களி கூட சட்னி எடுத்துட்டு வந்துருக்கிற? போ, வெறும் கரைச்சி மட்டும் எடுத்துட்டு வந்து கொடு.
ஆ சரிங்க.
அம்மா, அவ தெரியாத சட்னி எடுத்துட்டு வந்துட்டாம்மா. அவளை இப்ப கரைச்சி கொடுக்க சொல்றேன். என்னம்மா, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, உள்ளார போறேன்.
நான் பாட்டு களியும் கொஞ்சம் சட்னி கொடுத்தேன், அதாச்சும் சாப்பிட்ருக்கலாம். மகன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்ட்டு இப்போ போச்சா? அதுவும் போச்சா? சோளமுத்து காலி, நீ போ.
எனக்கு சிக்கன் வேணும், எனக்கு பிரியாணி வேணும், எனக்கு மீன் வறுவல் வேணும், மீன் குழம்பு வேணும். இப்படி பண்ணி போட்டாங்களே.
இந்தாங்க தாய் கிழவி, குடிங்க கூழு. அட தாய் கிழவி, தாய் கிழவி, நான் போய் பிரியாணி சிக்கனும் சாப்பிட போறேன். தாய் கிழவி, தாய் கிழவி, பாய்.
இருடி, உன்னை வச்சுக்கிறேன்.
ஆ ஆ, வச்சுக்கோ வச்சுக்கோ கிழவி.
ஹாய் ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு சொல்கிறேன், யாருமே மருமக முன்னாடி மட்டும் டாக்டரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணாதீங்க. செக் பண்ணால் பாருங்க, எனக்கு வந்த நிலமை தான் உங்களுக்கும் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தயவு செஞ்சு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.